தமிழக அளவில் டெல்டாவில் குறைந்து வரும் நீர்வளத்தை மேம்படுத்தவும் மற்றும் நீர்நிலைகளின் வளத்தை பெருக்கவும் Green Needa ஒருங்கிணைப்பாளர் rajavelu அவர்களின் கூட்டு முயற்சியோடு இந்த ஒரு கோடி பனை விதை நடும் பணியானது சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. தமிழக பள்ளிக்கல்வித்துறையின் நாட்டு நலப்பணித் திட்டத்தின் சார்பில் அனைத்து பள்ளிகளில் உள்ள என்எஸ்எஸ் மாணவர்களை ஒழுங்குபடுத்தி திருவாரூர் மாவட்ட தொடர்பு அலுவலர் என்கின்ற முறையில் Green Needa ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு எங்களது முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து இந்த பகுதியில் அதிக அளவில் பனை விதைகளை நட்டு மரங்களை வளர்த்து நீர்நிலையை பாதுகாப்போம் என தமிழக பள்ளிக்கல்வித்துறையின் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பில் இந்த நிகழ்வு வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எஸ் கமலப்பன், திருவாரூர் மாவட்ட தொடர்பு அலுவலர், நாட்டு நலப்பணித் திட்டம், திருவாரூர்.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி ஃபைவ் ஹண்ட்ரட் டி கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.